நெல்லை மாவட்ட ஸ்பெஷல் டீமுக்கு தான் இந்த பதிவு. ஏற்கனவே இந்த சங்கந்தரட ஆறு விஷயத்தில் இந்த வேலையை தான் பண்ணீங்க. பொய்யா ஒருத்தர்கிட்ட புகார் வாங்கி அந்த புகாரில் வந்து ஆறு வந்து அவரை வந்து கொலை செய்ய முற்பட்டதாக பொய்யா வழக்கு பதிவு பண்ணி அவரை கொண்டு ஜெயிலில் அடைச்சிருக்கீங்க. சட்டப்படி நடவடிக்கை எடுத்துக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு அடுத்தது இவ்வளோ நடந்துகிட்டு இருக்கும்போது மறுபடி ஸ்டீபன் ஜோஸ் சாரோட டீம் வந்து மறுபடியும் இந்த வேலையை பார்க்குறீங்க. மஞ்சங்குளத்தை சேர்ந்த கார்த்தி, கார்த்தி மேலே வழக்குகள் இருக்குது. இப்போ அவன் ஏதாவது தப்பு பண்ணானா? அவனாட்ட உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஊரில் இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது அப்படிங்கிங்களே, இது இந்த தேவர் சமூகத்தில் இருக்கவங்க மட்டும்தானா, இல்லை எல்லாருக்கும் அப்படி தானா? எதுக்கு குறிப்பாக வந்து தனிப்படையில் இருக்கவங்க தேவர் சமூகத்தில் இருக்கவங்கள மட்டும் நீங்கள் வந்து ஊரை விட்டு விரட்டுறது, பொய் கேஸ் போடுறது, உள்ளூரில் இருக்கவங்ககிட்டே பொய் புகார் வாங்கி வழக்கு பதிவு பண்ண சொல்கிறது, தேவர் சமூகத்தை மட்டும் குறிப்பாக கைகாலை உடைக்கிறது, இதில் எது என்ன பிரச்சனை ஓடுதுன்னு எங்களுக்கு தெரியல. தொடர்ந்து நீங்கள் கைகால் உடைச்சவங்க, நீங்கள் அடித்து ஆஸ்பத்திரிக்கு அனுப்புகிறவங்களாம் பாருங்கள், தேவர் சமூகமாக மட்டும்தான் இருக்காங்க. இப்போ கூட சுப்பிரமணியன் ஒரு பையனை அடித்து கை காலை உடச்சி அனுப்புனீங்க ஆஸ்பத்திரிக்கு திருநாட் செவன் கேஸுக்காக. மேலச்செவலில் கொலை பண்ணவன் சாதி வெறி பிடிச்சி கொலை பண்ணான், அவனை விட்டுட்டீங்க, இறந்து போன ஒரு அப்பாவி. அதுக்கடுத்து முன்னீர் பள்ளத்தில் கொலை பண்ணவன் அவனையும் விட்டுட்டீங்க, அவனை யாரும் வக்கீல் ஒப்படைக்கலை, நீங்கள் தான் பிடிச்சதா சொன்னீங்க, அந்த நேர்வில் கூட விட்டுருந்தீங்க. ஆனால் தேவர் சமூகத்தினர் கிடைத்தா மட்டும் அடித்து கைகாலை உடைக்கிறீங்களே, யார் சொல்லி இந்த வேலையை செய்கிறீங்க? நீங்களாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நம்மளை யாரும் கேட்க மாட்டாங்கன்ட்டு. ரொம்ப ரொம்ப தப்பு. கண்டிப்பாக இந்த முறை நாங்கள் விட மாட்டோம். இப்போ கார்த்தியை வந்து அநியாயமாக கூப்பிட்டு போயிருக்கீங்க, எந்த தப்பும் செய்யாமல் அவனை கூப்பிட்டு போயிருக்கீங்க. உடனடியாக வெளியே விடுங்க. நீங்கள் வெளியே விடாத பட்சத்தில் வந்து கண்டிப்பாக சட்ட நடவடிக்கை இருக்க தான் செய்யும், அதில் சந்தேகமே கிடையாது. உடனடியாக அவரை வெளியே அனுப்புறதுக்குள்ள வழியை பாருங்கள். தொடர்ந்து இந்த தனிப்படை வந்து எல்லாத்துக்குமான தனிப்படை தான், எல்லா சமூகத்துக்குமான தனிப்படை தான். எவன் தப்பு செஞ்சாலும் அவனை பிடிங்க. கார்த்தியே தப்பு பண்ணால் பிடிங்க. சும்மா வீட்டில் இருக்கவனை பிடிச்சிட்டு போய் என்ன செய்ய போகிறீங்க? யாரும் திருந்தவே கூடாதா? போலீஸ் வந்து யாரையும் திருந்த விட மாட்டீங்களா? முதல்ல திருந்த விடுங்க.